Bakthi Glitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல நம்ம கூட A to Z ஜோதிடத்திலையும் ஆன்மீகத்திலையும் வல்லுநராக திகழக்கூடிய Sivayogi Sivashakthiman சுவாமிகள் அவர்கள் நம்முடைய இணைஞ்சிருக்காங்க. பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம். Bakthi Glitz நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க கேட்கலாமா இப்போ?
ஐயா, இப்ப 2026 ஆங்கில புத்தாண்டு பிறக்க போகுது இல்லையா? சோ எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஒவ்வொரு புது வருஷம் பிறக்கும் போதும் இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நிகழ போகுது அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. சோ நீங்க சொல்லுங்க, 2026ல அரசியல் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், இல்ல ஒரு இயற்கை பேரிடர்களா இருக்கட்டும், இந்த மாதிரியான நிகழ்வுகள் 2026ல என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது?
முக்கியமான விஷயங்களை கேட்டிருக்கீங்க. 2026 முதலிலே குருவின் ஆதிக்கத்திலே பிறக்கிறது இந்த வருடம். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். நவ கிரகத்திலே சுபத்துவமான கிரகமே குரு என்று சொல்லப்படுகிறது. பிரகஸ்பதி என்கிற குரு சொல்லப்படுகிறார். எனவே இந்த ஆண்டிலே ஆன்மீக பெரியோர்கள், மத போதகர்கள், எல்லா மக்களையும் ஒன்றிணைக்கக்கூடியவர்கள், ஒற்றுமையை பாராட்டுபவர்கள், இவர்கள் எல்லாம் நல்லா இருப்பாங்க. அடுத்ததாக சூரியனுடைய ஆதிக்கத்திலுமே இந்த வருடம் பிறக்கிறது. சூரியனும் குருவும் ஒரு ஜாதகத்திலே சேர்ந்திருந்தால் கஜகேசரி யோகம் என்று சொல்லப்படுகிறது. கஜகேசரி யோகம் என்றால் வீரமாக எதையும் எதிர்த்து நின்று போராடக்கூடிய குணமுள்ள, செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, பாராட்டு இவை அனைத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு யோகமாக அது விளங்குகிறது. எனவே மக்கள் எல்லோருமே இந்த வருடம் அவரவர் திறமையில் வெற்றி பெற்று பாராட்ட தகுந்த வாழ்க்கை வாழப்போகிறார்கள். அடுத்ததாக நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள் இயற்கை பேரிடர்கள். இதுதான் முக்கியத்துவமானது. ஏனென்றால் இப்போது சமீப காலமாகவே நிறைய சுனாமி வந்ததிலிருந்து எடுத்துக்கொள்ளலாம். சுனாமி வருகிறது, நிலச்சரிவு ஏற்படுகிறது, பூமி அதிர்வு ஏற்படுகிறது, புயல், சூறாவளி காற்று, தீ விபத்துகள், பிரயாண விபத்துகள், சாலையிலும் சரி, ரயில் பயணங்களிலும் சரி, ஆகாய மார்க்கமும் சரி, கடல் வழியிலும் சரி, நிறைய விபத்துக்கள் ஏற்பட்டு கொண்டு வருகிறது. நாடு அறிந்ததே, எல்லோரும் அறிந்ததே இது. இதனால் அடுத்து வரும் 2026 வருடம் கிரகங்களுடைய நிலவரத்தை வைத்து பார்த்தும் சூரியனுடைய பிரவேசத்தை வைத்தும் சொல்லப்படுகிறது. மிகப்பெரிய மழை, மிகப்பெரிய தட்பவெப்பமான வெப்பம், குளிர்ச்சி எல்லாமே அதிகமாக இருக்க போறது. 2026 வருடம் குளிர்ச்சியும் அதிகமாக இருக்க போறது. குளிர்காலத்திலே, மழை காலத்திலே மழையும் அதிகமாக இருக்க போகிறது. வெயில் காலத்திலே வெயிலும் அதிகமாக இருக்க போகிறது. இதற்கப்புறம் ஆங்காங்கே நிலச்சரிவுகள் கண்டிப்பாக ஏற்படும். எனவே மக்கள் எல்லோரும் நிலச்சரிவு ஏற்படும் இடத்திலிருந்து தவிர்க்கப்பட்டு வேறொரு மாற்றிடத்திலே அமைந்து கொள்வது நல்லது. பூமி அதிர்வுகளும் ஏற்படும். தீ விபத்துகளும் நிறைய ஏற்பட போகிறது. இதனால் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அரசாங்கமும் இதற்கு வழிவகை செய்ய வேண்டும். அடுத்ததாக கேட்டிருக்கிறீர்கள் அரசியல் மாற்றம். அரசியல் மாற்றம் இப்போ உள்ள காலகட்டத்தில் பேசுபொருளாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் நிறைய கட்சிகள், நிறைய கொள்கைகள், நிறைய தலைவர்கள், மக்களும் நிறைய இருக்கிறார்கள். எல்லோருக்குமே ஒரு குழப்பமான மனநிலை தான் இப்போது வந்து கொண்டிருக்கிறது. எத்தனை முறை போட்டி என்றே இப்போது யாருக்குமே புரியவில்லை. 2 முனை போட்டி இருந்ததில் இப்பொழுது 3 முனை 4 முனை வந்திருக்கிறது. எனவே கண்டிப்பாக 2026ல் அரசியலில் கண்டிப்பாக மாற்றம் ஏற்படும். அது ஒரு எழுச்சி மிகுந்த மாற்றமாக இருக்கும். ஆன்மீகத்திலும் கலை துறையிலும் சிறந்து விளங்கக்கூடியவர்கள் இந்த அரசியலை வந்து ஜொலிக்கப் போகிறார்கள். மக்களுடைய செல்வாக்கும் அவருடைய நம்பிக்கையும் அவர்களுக்காகவே இருந்து வருகிறது. கண்டிப்பாக மாற்றத்தை விரும்புவார்கள் என்று மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போன்றுதான் 2027 மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும்.